வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது ஏற்கனவே காஷ்மீரை ரெண்டாக பிரித்து ஒரு வழி பண்ணியாச்சு. அடுத்து மேற்கு வங்கத்தை மூன்றாக பிரிக்க வேண்டும் அப்படிங்கிற குரல் பிஜேபி எம்பிக்களால், அதுவும் பிஜேபி மத்திய அமைச்சரால் பேசப்பட்டு இருப்பது. ஒரு அமைச்சர் இல்லைங்க, ரெண்டு அமைச்சர் பேசியிருக்காங்க, இன்னொரு எம்பி பேசியிருக்காரு. இது இப்போ பரபரப்பாக இருக்குது. என்ன நிலவரம்? உடனடியாக அவசரம் சட்டம் போட்டு அதை பிரிக்க முடியுமா? எப்படி தெலுங்கானாவை பிரித்து கொடுத்தாங்களோ அதே போல் இன்றைக்கி மேற்கு வங்காளத்தை பிரித்தால் ஏன் பிரிக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அங்கே மம்தா பானர்ஜி தொடர்ந்து இருக்காங்க. வரக்கூடிய தகவல்கள் இன்னும் அடுத்து வர சட்டமன்ற தேர்தல் 2 வருஷத்தில் அதுலேயும் மம்தா தான் ஜெயிப்பாங்க. அப்போ மம்தாவை வலிமை குன்ற வைக்கணும் அப்படின்னா அதை மூணாக பிரிக்கணும். மூணாக பிரித்தா பிஜேபிக்கு என்ன நன்மை? ஏன்னா அங்கே மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் டார்ஜிலிங் உள்ளிட்ட பகுதிகள் ஒரு தனி ஒரு பகுதி மாதிரி இருக்கும். கொல்கத்தா, அந்த தெற்கு கொல்கத்தா, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜியுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இப்போ பிஜேபி என்ன சொல்லுது? இந்த தினாஜ்பூர், அது அவர் அது என்ன சொல்கிறாருன்னா, அந்த தினாஜ்பூர் 2-3 ஊர் இருக்குது. இதெல்லாம் எங்கே இருக்குதுன்னா வடக்கு மாகாணம். அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளை ஒன்றிணைத்து வடக்கு மாகாணம் பகுதி, தினாஜ்பூர் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு ஒரு மாநிலம் உருவாக்கணும் அப்படின்ட்டு சுகந்தா மத்திய அமைச்சர் சொல்கிறார். இவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இன்னொரு மத்திய அமைச்சர் அவர் என்ன சொல்கிறாரு, நாகேன் ராய் அவர் என்ன சொல்கிறாரு, கோச் பீகார், அதாவது கோச் பீகார் பக்கத்தில் அங்கே இருக்க ஏரியாலாம் பண்ணி அது ஒரு மாநிலமாக வேணுங்கிறார். இதையும் தாண்டி ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய பிஜேபி எம்பி அங்கே என்ன சொல்கிறாரு, இல்லைங்க எங்கள் பக்கத்தில் ஓரமாக இருக்கிறதெல்லாம் பண்ணி எங்களுதுலேயும் ரெண்டு சேர்த்து எங்களுதை ஒரு தனி மாநிலமாக்குங்க, ஜார்க்கண்ட்லேருந்து ஒரு பகுதி, வெஸ்ட் பெங்கால்லேருந்து ஒரு பகுதி, இதெல்லாம் சேர்த்து ஒரு தனி மாநிலமாக்குங்க அப்படின்னு நிசிகாந்த் துபே சொல்கிறார். இது எல்லாம் எவ்வளோ ஆபத்தான விஷயங்கள் அப்படிங்கிறத ரொம்ப உற்று நோக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன் சொல்கிறோம்னா, இன்றைக்கி டார்ஜிலிங் அப்படிங்கிறதுல கூர்க்கின மக்கள் அதிகம் வாழ்கிறாங்க. நீங்கள் அவங்கள வடகிழக்கு மாநிலங்களோட போய் இணைச்சிட்டிங்கன்னா நாளைக்கு அவங்க தனிநாடு கேட்பாங்க. ஏற்கனவே நிறையா பிரச்சனை இருக்கும்போது இந்த பிரச்சனை தேவையில்லாமல் பிஜேபி தலையில் எடுத்து போட்டுக்குது. எப்படி மணிப்பூரில் கொண்டு போய் ஒரு சட்டம் போட்டு பெரிய சிக்கலாக இன்னி வரைக்கும் தீரலை. இப்போ டார்ஜிலிங்கில் அதை அப்படியே கூர்க்கின மக்களை தனியாக பிரிக்கிறது எதற்காக? இன்னொரு போராளி குழுக்களை உருவாக்குவதற்கா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணுது. வெளிப்படையாக பார்த்தா மம்தா பானர்ஜி அரசாங்கத்தை எந்த கருத்து கணிப்பு எடுத்தாலும் அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது, அசைக்க முடியாத சக்தியாக இருக்காங்க. எப்பயுமே எல்லா இடத்துல இருக்கிற மாதிரி அங்கே சில கோபங்கள் இருக்குது. இப்போ சென்னை மட்டும் வளருது, திருச்சி வளரல எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி இந்த திருச்சியை தலைமையிடமாக்குங்கன்னு சொல்கிற மாதிரி அங்கே வடமாகாணங்கள் எல்லாம் புறக்கணிக்கப்படுகிறது. கொஞ்சம் வறுமையில் தான் இருக்காங்க அவங்க, புறக்கணிக்கப்படுங்கிறத கோபம் அந்த மக்களுக்கு இருக்குது. கடந்த காலத்தில் எங்களுக்கு தனி நாடு கொடுக்கணும்ல அவங்க போராடினதெல்லாம் உண்டு, இல்லை இல்லை.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பிஜேபி இதை கையில் எடுத்துக்கும் போது ஒரு விஷயம் நல்லா தெரியுது. அப்போ என்ன நினைக்கிறாங்க பிஜேபி, வரக்கூடிய தேர்தலில் ஒரு 3ஆக பிரித்து இல்லை 2ஆக கூட பிரித்து ஓரளவுக்கு நம்ம வாக்கு வாங்கிடணும். ஏன்னா இந்த கொல்கத்தா இதெல்லாம் சேர்ந்துருக்கிற வரைக்கும் நம்ம வேலைக்கு ஆகாது. இதில் இன்னும் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, இந்த தொகுதி மறுசீரமைப்பு இருக்குல்ல, அதுவே இப்போ பிஜேபிக்கு சிக்கலாக இருக்கும். அது பண்ணால் தான் பிஜேபி ஜெயிக்க முடியும். ஏன்னா சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பிஜேபி வலிமையாக இருந்தாலும் அங்கே ஜெயிக்க முடியல. ஏன்னா அங்கே பெரும்பாலும் ஒரு 40% பிஜேபி இருந்தாங்கன்னா ஒரு 60% நம்ம மம்தா ஓட்டு வாங்கிடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த தொகுதியை உடைக்கிறது, தொகுதியை உடைச்சி பிஜேபி ஜெயிக்கிற மாதிரி பண்ணுறது. இதெல்லாம் பண்ணுறாங்களாங்கிறது நீங்கள் சொல்ல மாட்டீங்கன்னா ஏற்கனவே பண்ணதான் நம்ம சொல்கிறோம். இப்போ இதனால் வந்து இது இது நிறைவேறக்கூடிய திட்டமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு தெரியும், ராஜ்யசபாவில் அவங்களுக்கு எம்பிக்கள் இல்லை. இந்த திட்டத்துக்கு ஜார்க்கண்டில் இருக்க முதலமைச்சர் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் பீகாரில் இருக்கக்கூடியவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க? இப்போ பீகார்லேயும் ஜார்க்கண்டையும் எடுத்து நீங்கள் கொஞ்சமாக ஒரு நாடை போடுங்க அப்படின்னா நிதிஷ்குமார் அதுக்கு ஒத்துக்குவாரா? இல்லை பீகாரில் இருக்க பகுதியை விட்டுட்டு இவங்க ஜார்க்கண்டில் மட்டும் எடுக்கிறாங்களா? அப்போ ஏற்கனவே இவங்க பிஜேபி எங்கெங்கெல்லாம் வலிமை இல்லாமல் இருக்காங்களோ அந்த மாநிலத்தை உடைக்க வேண்டியது. இதே மாதிரி கொஞ்சம் யோசனை பாருங்கள். காங்கிரஸை குறை சொல்கிற மோடி அவர்கள் தெலுங்கு ஆந்திராவில் காங்கிரஸ் நல்லா வலிமையாக இருந்தது. அவங்க நினச்சிருந்தா பிரித்து கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் பிரித்தாங்க? பிரித்ததுனால இழந்தாங்க. சந்திரசேகர் ராவ் தனியாக போய் நான் தான் அதை பண்ணேன்னு அவர் கிளைம் பண்ணிட்டு போயிட்டார். காங்கிரஸுக்கு ஒன்றுமே இல்லை. இதை வரலாறு பார்த்துருக்கோம். இன்னொரு பக்கம் ராமதாஸ் ஐயா என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டை ரெண்டாக பிரிக்கணுங்கிறாரு. இன்னொருத்தர் பிஜேபி அவரை பற்றி நம்ம பேச வேண்டாம், அவர் ஒரு காமெடியாக பேசுகிறார் அப்படி தான் நினச்சிக்கணும். திமுக இருந்து அங்கே போனவர் அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நீங்கள் வந்து தமிழ்நாட்டை ரெண்டாக பிரித்தா நாங்கள் பெரிய அளவுக்கு நிதி வாங்கி தருவோம் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் இந்த மாதிரியான என்ன சொல்கிறது, சின்ன பிள்ளைத்தனமான பேச்சுமாங்களா அந்த மாதிரி பேச நம்ம என்ன பதில் சொல்கிறது? ஆனால் இதில் என்ன குறிப்பிடத்தக்க விஷயம்னா, மேற்கு வங்காள பிரச்சனை இப்போ எதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் பெறுது? அப்போ பிஜேபியோட அஜெண்டா என்ன? பிஜேபி என்ன நினைக்கிறாங்க? எந்தெந்த மாநிலத்தில் நம்ம வந்து கால் பதிக்கணும்னு பார்க்குறாங்க. இந்தியாவில் 13வது பெரிய மாநிலமாக இருக்கக்கூடிய மேற்கு வங்காளம் அவங்க கண்ணை உறுத்திட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. வடக்கு மாகாணம் தெற்கு மாகாணம் எல்லாத்துலேயும் ஒரு கருத்து கணிப்பு, டார்ஜிலிங் உட்பட. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக விஷயம் என்னென்னா, 90% கண்டிப்பாக 90% அதிகமாக மக்கள் வந்து இன்றைக்கி வந்து மம்தா பின்னாடி இருக்காங்க. இந்த தெற்கு மாகாணம் முழுக்க, கொல்கத்தா அந்த ஃபுல்லாக சரௌண்டிங், அங்கே வாய்ப்பே இல்லையா. அப்போ நம்ம எப்பயுமே முதலமைச்சர் ஆக முடியாது, எப்பயுமே ஆட்சியை பிடிக்க முடியாது. போன தேர்தலில் கூட வெறும் 19 தொகுதி தான் ஜெயித்தாங்க, ரொம்ப மோசமாக தோத்தாங்க. நிறைய இடத்துல ரொம்ப பார்டரில் தான் ஜெயிச்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் வச்சு ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா ஆளுநருக்கு இந்த அம்மாவுக்கு சண்டை, ஆளுநர் மேலே மக்களுக்கு மரியாதையே போச்சு. ஆளுநர் எதிர்த்து வேறு இந்த அம்மா பயங்கரமாக பேசுகிறாங்க. இப்போ எதுக்கு அந்த கோச் பீகார் கோச் பீகார்னு வருதுன்னா, அந்த கோச் பீகார் வந்து நம்ம இவரோட தொகுதி, கோச் பீகாரை தனியாகணுங்கிறாங்கல்ல. ஏன்னா அந்த கோச் பீகார் அப்படிங்கிறது அபிஷேக் பேனர்ஜி, மம்தா பேனர்ஜியோட அண்ணன் பையன் வாரிசு, அவருடைய தொகுதி.
அதனால் அந்த ஏரியாலாம் பிஜேபி உள்ளே போக முடியாது. தனியாக உடைச்சோம்னா என்ன பண்ணுவாங்க பிஜேபி, உங்களுக்கு தெரியும். தனியாக போச்சுன்னா அது ஒரு துணைநிலை ஆளுநர் அப்படின்னு போட்டு அவரை வச்சு ஓட்டுவாங்க. இப்போ காஷ்மீரில் ஓட்டிகிட்டு இருக்காங்கல்ல, காஷ்மீரில் தேனாரும் பாலாரும் ஓடுதுனாங்க, ஒன்றும் ஓடலை இல்லை. அந்த மாதிரி இந்த ஆபத்தை பிஜேபி பண்ணுமானா கண்டிப்பாக பண்ணும், அதுக்கான வேலைகளை பண்ணுவாங்க. ஆனால் ராஜ்யசபாவில் இல்லை, ஆனாலும் பண்ணுவாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் எதுக்கு கொண்டு வந்தாங்க? நீங்களே கொஞ்சம் பேசுனாங்களே, அதுக்கப்புறம் என்னாச்சு? ராம்கோவிந்த் தலைமையில் ஒரு குழு போட்டாங்க, எல்லாம் வேஸ்ட்டு. இன்னொன்றுங்க, எல்லாரும் மக்கள் நினைக்கிற மாதிரி இப்போ ஒரு குழு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். குழு போடுறாங்கன்னு நம்ம சாதாரண நினைக்கக்கூடாது. அந்த குழுவில் இருக்கவங்களெல்லாம் சம்பளம் சாதாரண சம்பளம்லாம் இல்லை. நம்ம நினச்சி பார்த்தோன்னா மக்கள் இந்தியா வறுமை நாடு வறுமை நாடு, இவர் பாட்டுக்கு 1008 குழு போட்டுடுறாரு. ஒரே நாடு ஒரே திட்டத்துக்கு குழு இப்போ அவசியமா? எதுக்கு அந்த குழு? அங்கே இருக்கவங்களுக்குலாம் எவ்வளோ சம்பளம், அவங்களுக்கு எவ்வளோ விமானம், அதாவது அந்த குழுவில் இருக்கவங்க எந்த ஊர்லேயும் எந்த ஊருக்கும் விமானத்தில் பறக்கலாமா, அதுக்கு ஃப்ரீ. அவங்க தங்கறதுக்கு ஸ்டார் ஹோட்டல் ஃப்ரீ. நடக்காத ஒரு இதுக்கு எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்க? நம்ம கேட்குறோமா இல்லையா? மற்றதுக்கெல்லாம் பேசுகிறாங்கல்ல, இந்தியா நாங்கள் வந்து பொருளாதாரத்தை வந்து கட்டுப்படுத்துகிறோம், மத்திய அமைச்சர்கள்லாம் செலவு கட்டுப்படுத்துங்கன்னு சொல்கிறீங்க. இது என்ன செலவு? ஒரே நாடு ஒரே திட்டம் நடைமுறைக்கே சாத்தியம் இல்லாது, வேலைக்கே ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ அதை ஊற்றி மூட வேண்டியதானே? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை நாயுடு நிதிஷ்கெல்லாம் அது உடன்பாடா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து அந்த குழு இந்த குழு அப்படி பண்ணு இந்த குழுன்னு போட்டு ஒன்றுமே இல்லாமல் ஆகிறது தான் மோடியோட வேலை. முதல்ல ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்க சொல்லுங்கள். அதையும் தாண்டி நம்ம ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து கவர்னர் மாளிகையில் ஏன் இருக்கார்? அவருக்கு தான் டைம் முடிஞ்சு போச்சே, அவர் பதவி முடிஞ்சு போச்சு, இல்லை ஏன் கவர்னர் மாளிகையில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேலைன்னு இப்போ நீதிபதி வழக்கறிஞர் துரைசாமி கேட்டிருக்காரு RTIயில். அதுக்கு என்ன பதில்? அதுக்கு பதிலே சொல்ல மாட்டார், அது வேறு விஷயம். ஆனால் RTIயில் கேட்டால் பதில் சொல்லணும். இப்போ என்ன சொல்லுவார்? ஜனாதிபதி அவர்கள் இன்னும் பர்மிஷனே கொடுக்கல, எக்ஸ்டெண்ட் பண்ணவே இல்லை. எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் எப்படி ஆளுநர் ரவி அவர்கள் இங்கே இருப்பார்? கேட்டால் இவன் நீதி நியாயத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாராளுமன்றத்தையும் இவர்கள் சரியாக கடந்த காலங்களில் நடத்தவில்லை. இப்போ தான் இது ஓரளவுக்கு பாராளுமன்றம் நடக்குது. ராஜ்யசபாவுக்கு போனால் உதை கிடைக்கும், நாங்கள் போகிறதே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மூன்று ஒரு ஸ்டேட்டை மூணாக பிரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அபாயகரமான விளையாட்டு. அதை மோடி பண்ணுவார். மறுபடியும் ஏதோ ஒன்று பண்ணி ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்படியே போனால் யூபியில் அவுட் ஆக போகிறாங்க. ஒருவேளை யூபியும் நாளைக்கு மூணாக பிரித்து அவங்க ஜெயிக்கிற இடத்துக்கு கூட வரும், பின்னால் வரும் காலம் கண்டிப்பாக வரும். ஏன்னா யூபியில் நீங்கள் நோட்டா கீழே போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய, தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லை, நீங்கள் பிரித்தாலும் ஒன்றும் இல்லை, அது ஒரு விதத்தில் நல்லது. பிஜேபி ஓரளவுக்கு ஜெயிச்சா கூட இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஏற்கனவே பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய நம்ம ரங்கசாமி சொல்லிட்டாரு, இந்தியா கூட்டணி எம்பிக்கள் எங்களுக்காக குரல் கொடுக்கணும்னு. கூட்டணி கட்சியை எதுக்குறாங்க. இதில் வந்து இவங்க பிரிக்கிறத பற்றி யோசிக்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறோம், இது வந்து மக்கள் அங்கே உதைப்பாங்கன்னு தெரிஞ்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரி இப்போ என்னென்னா, பிஜேபி தலைவர் சுவேந்து அதிகாரி தலைமை மேலே கோபத்தில் இருக்கார். ஏன்? இந்த தோல்விக்கு காரணம் அவர் தான் குற்றம் சாட்டுறாங்க. அவர் என்ன சொல்கிறார், நான் என்னங்க பண்ணேன், தலைமை தாங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதில் அவர் என்ன சொல்கிறாரு, 3 தான் மாற்றுறதுக்கு நான் கேட்கவே இல்லை, எங்கள் கொள்கை இல்லைன்ட்டார். ஏன்னா ஒருவேளை மம்தாவுக்கு தாவராரா இல்லையாங்கிற மாதிரிலாம் தோணுது. ஏன் திடீர்னு ஏன் இந்த மாதிரி பிஜேபி அமைச்சர் சுகந்தா ஒரு முடிவு சொல்கிறாரு, நிஷிகாந்த் துபே ஒரு எல்லாருமே மூணாக பிரிக்கணுங்கிறாரு, சுவேந்து அதிகாரி எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறார். அப்போ மம்தா பக்கம் தாவ ரெடி ஆகிட்டாரான்னு தான் நினைக்க தோணுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.